சார், இங்கே ஏதோ ஒரு பயிர் தெரியுதே, இது என்னது இது?
சார் இது வந்து கொள்ளு சார்.
ஓகே
கொள்ளு வந்து எதுக்காக போடுறதுன்னா இந்த களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. களை வந்து ரொம்ப வந்துருங்க.
ஓகே
இந்த கொள்ளை போட்டுட்டோம் அப்படின்னாக்கா களையை வந்து கொள்ளை வந்து கோரை இலையை கொள்ளு போடுவாங்க. அதுமாதிரி கொள்ளை வந்து போட்டா அப்படின்னாக்கா களைகள் ரொம்ப கம்ப கம்ஃபர்டபுளாக அழிச்சிட முடியும். ஒன்று, இதில் நிறைய வந்து புரோட்டீன் இருக்குது. கொள்ளு கொஞ்ச நாள் ஆழ்ந்தோடனே இதை வந்து விளைஞ்சிச்சுன்னா எடுத்துக்கிடலாம். ஒருவேளை இலையில அப்படின்னாக்கா இதை அப்படியே ரொட்டவேட்டர் வச்சு ஓட்டி விட்டால் இதுவே இதுக்கு உணவாயிரும். நிறைய புரோட்டீன் இருக்குது, நிறைய நைட்ரஜன் இருக்குது. இதுக்கு ஒரு நல்ல ஒரு உரமாக பயன்படும். விளைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அதை இன்றைக்கி தொண்ணூறுரூவாய்க்கு போயிட்டுருக்குது. ஒரு கிலோ கொள்ளு வந்து ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு போயிட்டுருக்குது. அதனால் கொள்ளை விற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ரேட்டு கிடைக்குது. அதனால் கொள்ளை போட்டிருக்கேன் சார்.
ஓகே. ஒரு பக்கம் இதோட நியூட்ரிஷனல் வேல்யூ, ரெண்டாவது வந்து it is a plain humus. So அதை நம்ம மண்ணுக்குள்ளே சேர்க்கும்போது ஹியூமஸ் ஜாஸ்தியாக ஆக மண்ணுடைய ஆர்கானிக் கார்பன் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.